நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஸ்ரீ குமரன் ஹைட்ராலிக்ஸ் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள ஸ்ரீ குமரன் ஹைட்ராலிக்ஸ் அவங்களுடைய டிராக்டருடைய லோடர் மற்றும் டோசர் அட்டாச்மெண்ட் மற்றும் பேல் மிஷின் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலான வீடியோ தாங்க வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருக்காங்க நண்பர்களே. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள ஸ்ரீ குமரன் ஹைட்ராலிக்ஸ் அவங்க தாங்க வந்து இந்த டிராக்டருடைய அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது வந்து கட்டையுடைக்கும் இயந்திரம் தாங்க. கட்டையுடைக்கும் இயந்திரம் வந்து நல்லா தெளிவாக வந்து போட்டு தர்றாங்க. இரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான இரும்புகள் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க இயந்திரத்துக்கு வந்து. ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒன் டைம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங்காக வந்து நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே நல்ல குவாலிட்டியாங்க தாங்க வந்து பண்ணி தராங்க. இந்த கட்டையுடைக்கும் இயந்திரம் வந்து டிராக்டரில் பிடிஓ மூலமாக ஆப்ரேட் பண்ணக்கூடியதாங்க. பெயிண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பெயிண்டிங் வந்து கொடுக்குறாங்க. மற்றும் வெல்டிங்கோட ஃபினிஷிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக வந்துருக்குங்க. உங்களுக்கு வந்து கட்டையுடைக்கும் இயந்திரம் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் அதில் வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து உங்களுடைய நீடுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணுன்னாலும் அதுவும் வந்து அவங்க தரப்புலேருந்து வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிராக்டர்லாம் ஆப்ரேட் பண்ணக்கூடிய பிரிக்ஸ் லோடர் அதுவும் பார்த்திங்கனாலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய ஃபோட்டோஸும் வந்து வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. டிராக்டரில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய பிரிக்ஸ் லோடருங்க, கல்லுகளையெல்லாம் தூக்குறதுக்கு அந்த இயந்திரமும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து டிராக்டருடைய ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்ஸும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. லோடர் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய வண்டியிலேருந்து சின்ன வண்டி வரைக்கும் எந்த வண்டிக்கு உங்களுக்கு வந்து லோடர் வந்து தேவைப்படுதோ உங்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த வண்டிக்கு வந்து தேவைப்படுதோ அந்த லோடர் அட்டாச்மெண்ட்டும் வந்து டிராக்டரில் ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்டும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஜல்லி, மணல், மண் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்றக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விவசாய பயன்பாட்டுகளுக்கும் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஃபோர்க்கிங் பக்கெட் டைப்லேயும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மட்டை மில்லுக்கு, அப்புறம் அது போக பஞ்சு மில்லுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கிங் பக்கெட் டைப்லேயும் வந்து லோடர் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன டிராக்டரில் வேணாலும் நீங்கள் வந்து லோடர் அட்டாச்மெண்ட் வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்க. பெரிய டிராக்டரில் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுனால நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு வந்து பேல் மிஷினும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மட்டை மில்லில் பயன்படுத்தக்கூடிய பேல் மிஷின் அதுவும் வந்து பய செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து ஆட்டோவுக்கு வந்து பாடி, இது ஹைட்ராலிக் ஜாக்கியோட பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்கு வந்து பாடி வந்து தேவைப்பட்டதுன்னா அதுவும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு மூணு ஆட்டோவுக்கு பக்கமாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதனுடைய ஃபோட்டோஸும் வந்து இந்த வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்குங்க. இது எல்லா அட்டாச்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குமரன் ஹைட்ராலிக்ஸ் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள அவங்க பண்ணது தாங்க. உங்களுக்கு வந்து ஆட்டோவுக்கு வந்து பாடி இந்த மாதிரி நீட்டான டிசைனில் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா மெட்டீரியல் மற்றும் பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வந்துருக்குங்க. அது போக உங்களுக்கு வந்து டிராக்டர் டோசர் அட்டாச்மெண்ட்டும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மண்ணு நிறவருக்கு பயன்படுத்தக்கூடிய டிராக்டருடைய dozer attachment, front dozer attachment அதுவும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் நீங்கள் வந்து மட்டமில்லா பயன்படுத்தக்கூடிய பேல் மிஷின், இது மஞ்சியெல்லாம் வந்து பேல் பண்ணி அனுப்புவீங்களா, அந்த பேல் மிஷினும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. மஞ்சி கலைக்கும் இயந்திரம், மஞ்சி கலைக்கிற ரொட்டவேட்டரும் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதனுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் ஏற்கனவே வந்து போட்டிருக்கேங்க. அதனுடைய வீடியோ லிங்க் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எது வந்து தேவைப்படுதோ நீங்கள் பார்த்துட்டு தாராளமாக வந்து ஸ்ரீகுமரன் ஹைட்ராலிக்ஸ் அவங்கள வந்து தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து இரும்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான இரும்புகள் மற்றும் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய போல்ட் நட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல மெட்டீரியல்ஸ் தான் வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் வந்து அவங்களுடைய இடத்துல வந்து போய் பார்க்கலாங்க. அவங்களுடைய தொடர்பு எண் ஸ்ரீகுமரன் ஹைட்ராலிக்ஸ் திருப்பூர் மாவட்டம். அவங்களுடைய தொடர்பு எண் வீடியோவோட கடைசியில் அவங்களுடைய கார்டே வந்து கொடுத்துருக்கேங்க. கார்டு வித் அட்ரஸோடு வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து டிராக்டரில் என்ன விதமான attachment, loader, dozer, bale machine, உங்களுக்கு வந்து மட்டை கலைக்கிற மிஷினு, இதில் உங்களுக்கு வந்து எது தேவைப்படுதோ நீங்கள் வந்து தாராளமாக பார்த்துட்டு ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. சிறந்த முறையில் அவங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற வகையில் வந்து அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி நண்பர்களே.